இவ எம்ஏ படிக்கல, எம்பிஏ படிக்கல, வெறும் பிளஸ் டூ தான் படிச்சிருக்கா. பா, இவளுக்கு நீங்க ஸ்கூல்ல வேலை வாங்கி கொடுத்தீங்களா? அங்க கூட சர்டிஃபிகேட் கேட்டாங்களே இவகிட்ட. இவ கொடுக்கவே மாட்டேன்னு வீடியோ முடிச்சாலே டிசைன் டிசைனா காரணமா சொல்லிட்டு இருந்தாலே, அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்காப்பா?
ஆமா, எங்க சர்டிபிகேட் தொலைஞ்சு போனதா சொன்னா இது. மாமா, அது வேற மாமா, மாமா.
மா, சர்டிஃபிகேட் இருந்தா நம்ம தொலையத்துக்கு படிச்சா சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. இவ படிக்கவே இல்லையே, அந்த சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாம தான் இவ அந்த வேலையை விட்டுட்டா.
என்னடா என்னடா சொல்ற? இ- இவனுக்கு வேற நல்ல வேலை கிடைச்சதுனால தான் அந்த வேலையை விட்டதா சொன்னா.
நல்லா எழுதுமா? தா அதே சொல்றேன், இப்போ சொல்றேன். அப்பா, நம்ம குடும்ப பசங்க ஒரு ஓட இருக்குல்லப்பா, நம்ம கூட ஒரு மனுஷன் வாங்குவாரு. ஆ, ஆ, ரமேஷ் ரமேஷ் டேய்
ஆமா.
வேணாம் மாமா, வேணாம் மாமா.
பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, வாய் மூடு. அங்க ஒரு நாள் நான் என் ஃப்ரெண்ட் சாப்பிட போனப்பா. அப்போ ஒரு லேடி வந்து என்கிட்ட சாப்பாடு சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. நான் உங்களை கவனிக்கவே இல்லப்பா. அந்த லேடி வந்து வேற ஏதாவது வேணுமான்னு கேட்டாங்க. வாய்ஸ் கேட்டப்போ என்னடா இந்த குரல் எங்க கேட்ட மாதிரி கேட்டு நிமிர்ந்து பார்த்தா அந்த லேடி வேற யாரும் இல்லப்பா, அந்த லேடி இந்த கேடி மேடம்பா, இந்த கேடி மேடம். டீச்சர் வேலையை விட்டுட்டு நமக்கே தெரியாம அந்த சப்ளை வேலையை பார்த்து என் காதுல பூ சுத்துறான். சரி பாவனு, இவ படிச்ச காலேஜ் இல்ல, படிச்சதா சொன்னால, படிச்ச காலேஜ்ல படிச்சதா சொன்னால, அந்த காலேஜுக்கு டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் வாங்க போனப்பா. அங்க போன பிறகு எனக்கு தெரிஞ்சது மேடம் காலேஜ்ல படிக்கவே இல்ல, மேடம் பிளஸ் டூ படிச்சிருக்காங்க, எனக்கு அப்பதான் தெரிஞ்சது.
மாமா. ஏண்டி, அவன் சொல்றதெல்லாம் நெசமாடி? உண்மை சொல்லு, சொல்லுடி, சொல்லு.
மா, என்ன மாதிரி அவகிட்ட போய் பேசிட்டு இருக்க? யார்கிட்ட உண்மை பத்தி பேசிட்டு இருக்க? யார்கிட்டயா? ஸ்கூல்ல வேலையை விட்டுட்டு கோயில் பஸ் ஸ்டாண்டு அங்கங்க தெரு தெருவா போய் உட்கார்ந்துட்டு இருந்தாமா. அந்த மாதிரி நம்மளால ரொம்ப நாள் இருக்க முடியாது. ஹோட்டல்ல போய் மேடம் வேலை செஞ்சிருக்காங்க. மா மா பா, நான் எந்த வேலையும் தப்பு சொல்ல வரல, ஆனா அந்த விஷயத்தை நம்ம கிட்ட சொல்லணும்ல. ஏன்பா சொல்லல? ஏன் சொல்லல? ஏதோ பாஸ்போர்ட் எடுத்து கொடுக்க வேலை என்ன சொன்னா? மா, அதெல்லாம் பொய்மா, எல்லாமே பச்சை பொய்.
நான் வேற ஒண்ணும் பண்ணல மாமா.
இல்ல சரவணா, என்ன நீ என்ன சொல்லிக்கிட்டு? டேய் கொஞ்சம் யோசிடா. இந்த பிள்ளை பார்த்தா பாவம் பொய் சொல்ற மாதிரி தெரியுது. டேய் இவர் நீ ஏதோ கோவத்துல வாய்க்கு வந்த மேல அந்த பிள்ளை கூட இருக்க. இதெல்லாம் தப்புடா, வேணாம்.
ஆமாண்டா, அவர் சொல்ற மாதிரி பெண் பாவம் ரொம்ப பொல்லாததுடா, வேணாண்டா.
மா பா, இவளை பத்தி நான் சொல்றது எல்லாமே உண்மை உண்மை உண்மை. பா, இந்த ஊர்ல சொல்லுவாங்கல்ல, ஏ ஆளை பார்த்தா எடை போடாதா அப்படின்னு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, அந்த உதாரணம் தான் இது. அப்புறம் இதுக்கே எல்லாரும் அடிச்சாங்க எப்படி பேசிட்டு இருந்தீங்கல்ல?
ஆ, ஆமா.
ஆ, நான் கூட தண்ணி குடிக்க வந்தேனே. மீனா கூட மயில் வயசை பத்தி சந்தேகமா கேட்டுட்டு இருந்துச்சுல.
ஆமா மாமா, என்னமோ கேட்ட மாதிரி தான் ஞாபகம் இருக்கு.
இவ படபடப்பா என்னென்னமோ சொல்லி உங்க எல்லாரையும் சமாளிச்சா. மீனா அடுத்த விஷயத்தை பார்க்க போயிட்டா. நான் தான் இவ புருஷன் இல்ல, மேடமோட குணம் தெரிஞ்சதுனால இவ படபடப்பா சாதாரணமா என்னால எடுத்துக்கவே முடியல.
மாமா, மாமா, பண்ணாதே மாமா.
ஆ, ஏய். இவ வயசு விஷயத்துல ஏதோ தில்லாலங்கடி வேலை பண்றான்னு எனக்கு அப்பவே தெரிஞ்சிருச்சு. ஆ, என்னோட சந்தேகத்தை நான் அப்பவே சரி பண்ணல. அதுக்கு தான் போய் இவகிட்ட ஆதார் கார்டு கொடுமான்னு கேட்டேன். கேடி ஃப்ராடு, கொடுக்கவே இல்லையே, கொடுக்கல. மறுபடியும் எப்போ போல சாக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டா. இவளை பிடிக்க இவ வழியில நம்மளும் போகணும். அதான் தீபாவளி அன்னைக்கு உங்க எல்லாருக்கிட்டுமே பக்கத்துல கடைக்கு வராங்க, ஆதார் கார்டு கொடுங்க கேட்டேனே, கேட்டனா? ஆ, நீங்க எல்லாரும் எடுத்து கொடுத்தீங்க. ஆனா ஒருத்தி மட்டும் கொடுக்கவே இல்ல. தா, நிக்கிறா இவ கொடுக்கவே இல்லையே. அப்பவே எனக்கு தெரிஞ்சு போச்சு இவகிட்ட இருந்து வாங்கலாம் முடியாது. சரி, இவகிட்ட இருந்து வாங்க முடியாது, நான் இவங்க அப்பா கிட்ட போய் வாங்கலான்னு அவங்க அப்பா கிட்டே போனேன். அதுவும் அவங்க அப்பா அவ்வளவு சீக்கிரம் வாங்க முடியுமா? முடியாது. மாமா மாமா, இந்த மாதிரி உங்க பொண்ணுக்கு நான் ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன், ரெசார்ட் புக் பண்ணா ஆதார் கார்டு தேவைப்படுது கொடுங்கன்னு கேட்டேன். அந்த மனுஷன் நம்பி கொடுத்தாப்ல. அந்த ஆதார் கார்டு எடுத்து போய் பார்த்தா, அம்மா, அந்த ஆதார் கார்டை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது எனக்கு. இவங்க வீட்ல சொன்ன மாதிரி இவன் சொன்ன மாதிரி என்ன விட இவன் ரெண்டு வயசு சின்ன கிடையாது, என்ன விட இவன் ரெண்டு வயசு பையன்.